गुड मॉर्निंग. எல்லாரு கேரங்க. ஆ இரண்டாம் வகுப்பு பாஸ் பண்ணி மூணாவது வந்துருக்கீங்க. முதonal அட்டெண்டன்ஸ்ல கூட இன்னும் பேர் எழுதி வரல. உன் பேர் என்ன? கவிதா. அப்பா பேரு ராமசாமி. அம்மா பேரு பவனி அம்மாள். எந்த ஊரு? தேவிள்தான் டீச்சர். நெக்ஸ்ட். லைனா சொல்லுமா? என் பேர் சாந்தி. எங்க அப்பா பேர் नारायणன். எங்க அம்மா பேர் தணலட்சுமி. எங்க அப்பா அரிசி வேபரம் பண்றாரு. நானம்மா எல்லந்து சரி.

எங்க அப்பா ஒரு கொலகார எங்க அப்பா ஒரு அயோகிய

メッチャーよとダイブロード。とたいナマスティオーナマスティオーナマスティオーナマスティ எத்தனை பேர் கடிபட்டிருக்கு நம்ம மாளிகை மூணு பேருக்கு கடிபட்டிருக்குங்க அவங்க ஹாஸ்பிடலுக்கு அனுப்பிச்சிட்டேன் அவங்க ஆளுங்க பத்து பதினஞ்சு பேருக்கு கடிபட்டிருக்கு அவங்களையும் ஹாஸ்பிடல்ல சேர்த்துறேன் சரிங்க ம் ஐயா உங்களுக்கு என்ன வேணுமோ கொடுத்து அனுப்பு சரிங்க

எங்க வந்தீங்க நான் புதுசா வந்திருக்கிற டிஸ்ட்ரிக்ட் எஸ் பி கூடவே எம்எல்ஏ ஐயாவை அப்பா அப்பா என்ன உங்களை பாக்குறதுக்கு எம்எல்ஏ எஸ் பி வந்திருக்காங்க

நான் எந்த கையில சாப்பிடுறேன் தெரியுமா கலோர கையிலே சாப்பிடுறேன் தோல்ல கை போட பெரியவங்க நீங்க கொஞ்சம் மனசு வச்சு இறங்கி வந்தீங்கன்னா இந்த தொகுதியில் அடிதடி இல்லாம பண்ணலாம் சரி ஆனா எஸ்பி சார் நீங்க எனக்காக ஒரு காரியம் பண்ணணும் சொல்லுங்க சார் அந்த கிருஷ்ணசாமியோட இதே கை எனக்கு வேணும் நீங்களே வெட்டி எடுத்துட்டு வாங்க நான் சமாதானத்துக்கு வர்றேன் அது எப்படி சார் முடியும் இல்ல அதே மாதிரி தான் அந்த கிருஷ்ணசாமி எடுத்தாலே தனியா பார்க்கற ஆசையும் என்னால கூட முடியாது நீங்க போகலாம் சார் நீங்க போகலாம் இந்த கையில் குறை உன்னாலே தாண்டா போது தாத்தா அப்பா! வா, கொடு சுடுங்க குளிக்கிறான் பன்னீர்ல குளிக்கிறான் நான் பணத்திலேயே குளிக்கிறேன்டா பணம் பாதாள வரைக்கும் பயன்னு சொல்லுவாங்க ஆனா இடுப்புல ரெண்டு கட்டு நோட்டு பாஞ்சிருக்கேன் இவ்வளவு நேரம் பணத்துக்குள்ள இருந்தீங்க என் இடுப்புல பணம் உங்களுக்கு தெரியும் நான் எங்க அம்மா கர்ப்பத்தில் இருக்கும் போதே இந்தியாவில எத்தனை முடிச்ச வைக்கிற இப்ப உங்க எல்லாருக்கும் சொல்றேன் இனிமே இந்த வீட்டுல பணம் என்றவனுக்கு இடுப்புல வேட்டியிட கூடாது

பிறந்தது பொட்ட முடியாமங்க உள்ள பேர் கூட அமுதாவுதான் கூட்டாங்க பொள்ளாச்சி பிள்ளை கொடுத்த வந்து ஒரு வாரதான் ஆச்சான்

அங்க ரெட்டுக்கிட்ட போட்டு கொஞ்சிட்டு அவதான் அமுதா அவளுக்கு அவங்க அப்பா பேர் தெரியாது அதான் விளையாட்டுக்கு வரல ஏன்டி உங்க அப்பா பேர் உனக்கு தெரியாதாடி ஏன் பண்றதே நீ உங்க அப்பா பேர் உனக்கு தெரியாதா சொல்லுடி உங்க அப்பா பேர் உனக்கு தெரியாதா உங்க அப்பா பேர் என்ன சொல்லு எங்க அப்பா ஒரு கொலைகாரன் எங்க அப்பா ஒரு பயோகியஸ்ட் எங்க அப்பா ஒரு கொலைகாரன் பெரிய பெரிய மலை எல்லாம் மோதும் போது கூட அசராம இருப்பீங்க இப்ப அந்த தைரியம் எல்லாம் எங்க போச்சு என் புள்ள சொன்ன ஒரு வார்த்தையில எல்லாம் சுக்கு போச்சு நான் தான் அப்பான்னு என் புள்ள கிட்ட என்னாலே சொல்ல முடியல அட குழந்த மனசு களிமண் மாதிரிங்க அவங்க அம்மா ஒரு மாதிரியா புடிச்சு வச்சிருப்பாங்க நாளைக்கு நம்ம ஒரு மாதிரியா பிடிப்போம்